ஐயோ மைமா, அதை வேற ஏன் கேக்குற? இந்த பாரு, இன்னும் என் போனை எடுக்கவே இல்லை அவங்க. செம்ம வெயில் வேற, சரி அதனால தான் வந்துட்டேன். ஆழியா, ரொம்ப டயர்டா இருக்கு, கொஞ்சம் போய் தண்ணி எடுத்துட்டு வாயேன்.
யார் இவங்க? எதுக்கு என்ன சும்மா தண்ணி எடுத்துட்டு வர சொல்லிட்டு இருக்காங்க?
ஏய், அவங்க தான் உங்க அம்மா.
என் அம்மாவா?
ஆமா, அவங்க தான் உங்க அம்மா. எப்படி மறந்த?
ஏ அகில், என்னடா ஆழியாவை அப்படி பார்த்துட்டு இருக்க?
அம்மா, அது வந்து ஆழியா.
ஆ, அகில், பால் தானே ஆலியா கிட்ட இருந்து வாங்கி அங்க வச்சிருக்கேன். போ, அங்க போய் எடுத்து விளையாடு.
ஆ சரி சரி சரி.
ஐயோ, இப்படிதான் ரெண்டு பேரும் காலைல இருந்து எப்படி சமாளிச்ச காலைல இருந்து? ஆழியா, நான் உன்னை தண்ணி தானே எடுத்துட்டு வான்னு சொன்னேன், எழுந்து போ. அம்மா எவ்வளவு நேரம் கேட்டுட்டு இருக்கேன்.
என்னாலாம் தண்ணி எடுக்க முடியாது.
நான் சொன்னா கேப்பியா மாட்டியா?
உங்களுக்காக பண்றேன்,
டேய், காலையில மைமா வரான்னு சொன்னா ஐயோ வேணாம் அப்படின்னு, இப்ப என்ன ரெண்டு பேரும் அப்படியே ஒட்டிட்டு இருக்கீங்க? போ, தண்ணி எடுத்துட்டு வா, எழுந்து போ.
போ, நீ போய் தண்ணி எடுத்துட்டு வா. <laughs> நான் ஏதோ வந்துடுறேன்.
சார் ஒரு நிமிஷம் நோட் பண்ணிக்கிறேன். ஆ ஆழியா, ஆழியா,
சொல்லுங்க, என்ன வேணும்?
நான் ஆழியாவை தானே கூப்பிட்டேன், நீ எதுக்கு வர?
ஆலியா சின்ன பொண்ணு, அவ பாத்ரூம் போயிட்டு அந்த அவளே வந்துட்டா வந்துட்டா. ம்.
சரி ஆழியா, மேல போய் அம்மாவோட அக்கௌண்ட்ஸ் நோட் எடுத்துட்டு வாடா, போடா.
அக்கா ககடி ப்ளீஸ்.
உங்களுக்காக.
இவ என்ன வழி தெரிஞ்ச மாதிரி போறா? ம்.
ம்,
அம்மா, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
என்ன தங்கம் பசிக்குதா? ஸ்நாக்ஸ் அங்க வச்சிருக்கேன், போய் சாப்பிடு போ.
அம்மா, அது இல்லைம்மா, காலையில் குலாப் ஜாமுன்.
குலாப் ஜாமுனா? அப்புன்னு அதெல்லாம் சாப்பிட்டா சளி பிடிக்கும்.
ஐயோ அம்மா, நான் அதை சொல்ல வரலம்மா. ஆழியாக்கு
என்ன
நானே உங்ககிட்ட சொல்லணும்னு தான் இருந்தேன்.
சொல்லு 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 மைமா, என்ன?
காலையில குலோப் ஜாமுன் ஆலியா.
ம், ம்.
ஆ.
ஏ ஏ
ஏய் அழி அழியா ஆலியா அழி அழியா ஏய்.
ஏ ஆழியா, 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 ஏய் எழுந்துடா ஆழியா. அம்லே, ஏய் அடியெல்லாம் படலல, என்னடி ஆச்சு?
அம்மா எனக்கு ஒன்றும் இல்லைம்மா. நீங்க எப்போ வந்தீங்க?
அப்பாடா, நல்ல வேளை எல்லாம் ஞாபகம் வந்துச்சு போல.
பைத்தியக்காரி, தோ தானே ஓடி வந்தேன், என்னடி ஆச்சு? ஈரமாயிடுச்சுப்பா ட்ரெஸ் எல்லாம். ஏய், நீ ஏதோ சொல்ல வந்தியே, என்னது?
அதுவா, காலையில உங்க ரெண்டு பேரும் அந்த குலோப் ஜாமுன்.
அம்மா யார் இவங்க?